ஓம் சாய்ராம். அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவுல நாம அற்புத புத்தக பாராயணம் மூலமாக ஒரு சாய் சகோதரிக்கு மிகச்சிறந்த சிறப்பான வேலையை பாபா அமைச்சு கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம பகிர்ந்துக்க போறோம். இந்த சகோதரி ஒரு அலுவலகத்துல ஒப்பந்த அடிப்படையில பணிபுரிஞ்சிட்டு வராங்க. கடந்த சில வருடங்களாகவே அங்கதான் அவங்க வேலை பார்க்கறதா சொல்றாங்க. சம்பளம் சற்று குறைவுதான் என்றாலும் இவங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கிறதுனாலயே அந்த கம்பெனிலேயே வேலை பார்க்கறதா சொல்றாங்க. சில வருடங்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல இவங்களை வேற ஒரு பிரிவுக்கு மாற்றல் பண்றாங்க. அந்த பிரிவுல போன கொஞ்ச நாள்லயே இவங்க வேலை அதிகமா இருக்கிறதா ஃபீல் பண்றாங்க. அந்த வேலையை முடிக்கிறதுக்காக கூடுதலா நேரம் ஒதுக்கி இவங்க வேலை பார்க்கறாங்க. சில நேரங்கள்ல லீவு நாள்ல கூட வந்து வேலை பார்க்குமாறு உயர் அதிகாரிகள் வந்து வலியுறுத்துறாங்க. ஒரு கட்டத்துல இதனால இவங்களுக்கு வீட்டுல பிரச்சனை வருது. லீவு நாள்லயும் வேலைக்கு வர வேண்டியதா இருக்கிறதுனாலையும் வீட்டுல வந்து லேட்டா போறதுனால சற்று கடுமையா பேசுறாங்கன்றதுனாலையும் இவங்க வேலை பார்க்கலாம், வேற வேலை தேடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நீ வேற வேலை தேடு, உனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு வேற நல்ல வேலை கிடைக்கும், நீ இன்னும் நிறைய நாள் வேற வேலை பார்க்க வேண்டியது இருக்கு, அதனால நீ வேலை இப்பயிலேருந்தே ஆரம்பி தேடுறதுக்குன்றாங்க. இவங்களும் வேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே சொல்லி வச்சிருக்காங்க. அதே நேரத்துல பாபாவோட அற்புத புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 7 நாட்கள் மிகச்சிறப்பாக பாராயணம் முடியுது. 7வது நாள் அந்த புத்தகத்துல சொல்லியவாறே இவங்க கோவில்ல போயிட்டு நம்பிக்கை, பொறுமை என்கின்ற 2 நாணயங்களை பாபாவுக்கு காணிக்கையா செலுத்துறாங்க. தனது முழு மனசோட பாபா கிட்ட வேண்டுதல் வைக்கிறாங்க. பாபா நல்ல வேலையை அமைச்சு தருவாருன்னு இங்க நினைக்கிறாங்க. அங்க இருக்கிற பாபாக்கு பேரு கோரிக்கை பாபா. கோரிக்கை பாபா இவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பாரா என்ன? அடுத்த வாரத்திலேயே இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஒரு சில இடங்கள்ல வேக்கண்ட் இருக்கிறதா தெரிய வருது. அடுத்த மாதத்துல போயிட்டு இவங்க இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க. அதுல ஒரு இடத்துல இவங்களுக்கு வேலை பிடிச்சிடுது. அவங்களும் செலக்ட் பண்ணதுனால இவங்க அதே இடத்துல போயிட்டு வேலையிலையும் ஜாயின் பண்றாங்க. இந்த வேலைய அற்புத புத்தகமும் பாபாவும் தான் அமைச்சு கொடுத்ததை அவங்க முழு மனசா நம்புறாங்க. இப்படி சகோதரிக்கு அற்புதம் செய்து கொடுத்த பாபா ஒவ்வொரு சாய் சகோதர சகோதரிகளுக்குமே அற்புதங்களை நிகழ்த்துவார் என நான் நம்புகிறேன். ஜெய் சாய்ராம்.